வணக்கம். தவெக கட்சி தலைவர் நடிகர் Vijay அவர்கள் கட்டும் பிரம்மாண்டமான தியேட்டர். அப்படி எந்த இடத்தில் நடிகர் Vijay அவர்கள் பிரம்மாண்டமான தியேட்டர் கட்டுகிறார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகர் Vijay அவர்கள் தற்போது சினிமா மற்றும் அரசியல் என இரண்டு களங்களிலும் அதிகம் உச்சரிக்கும் பெயராக மாறியிருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்த Vijay அவர்கள் தற்போது கட்சியின் உட்கட்டமைப்பை வலுப்படுத்தும் பணிகளில் பிஸியாக இருக்கிறார். அதே சமயம் வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் படத்தில் நடித்து முடித்திருக்கும் Vijay அவர்கள் அடுத்ததாக எச் வினோத் படத்தில் நடிக்கிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுவே தன்னுடைய கடைசி படம் என Vijay அவர்கள் ஏற்கனவே அறிவித்துவிட்டார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தன்னுடைய சினிமா கரியர் முடியும் இந்த தருணத்தில் Vijay அவர்கள் இன்னொரு புதிய பயணத்தை தொடங்க திட்டமிட்டிருக்கிறார். அதாவது Vijay அவர்கள் மிகவும் பிரம்மாண்டமான மல்டிபிளெக்ஸ் திரையரங்குகள் கொண்ட மால் ஒன்றை கட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவல் சில மாதங்களுக்கு முன்பாகவே வெளிவந்தது. ஆனால் எந்த இடத்தில் கட்டப்போகிறார் என சொல்லப்படாத நிலையில் தற்போது அது குறித்தும் தெரிய வந்துள்ளது. அதாவது Vijay அவர்கள் Puducherry யில் தான் இந்த பிரம்மாண்டமான மாலை கட்ட இருப்பதாக கூறப்படுகிறது. bussy Anand அவர்களது வழிகாட்டுதலின்படிதான் Puducherry யில் Vijay அவர்கள் இந்த மால் கட்ட இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தவெக கட்சி தலைவரும் நடிகருமான Vijay அவர்கள் Puducherry யில் மிகவும் பிரம்மாண்டமான மல்டிபிளெக்ஸ் திரையரங்கம் கட்டப்போவதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.